நான் நிச்சயம் நியூயார்க்கிற்கு வருவேன், பொறுத்திருந்து பாருங்கள் என சவால் விட்ட இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு. ஒரு நாட்டின் பிரதமர் ஒரு மேயருக்கு சவால் விடும் அளவு என்ன நடந்தது என்று பார்க்கலாம். கடந்த மாதம் அமெரிக்காவின் நியூயார்க் நகர மேயர் தேர்தலில் எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சி வேட்பாளரும் இடதுசாரி என அறியப்படுபவருமான ஜோரான் மம்தானி அபார வெற்றி பெற்றார். மம்தானி வெற்றி பெற்றால் நியூயார்க்கிற்கு நிதி ஒதுக்கீடு செய்ய மாட்டேன் என ட்ரம்ப் மிரட்டல் விடுத்த நிலையிலும் மம்தானி வெற்றி பெற்றது உலகளவில் முக்கிய செய்தியாக இடம் பிடித்தது. ஜோரான் மம்தானி தனது தேர்தல் வாக்குறுதியாக இனப்படுகொலை குற்றவாளியான இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நியூயார்க் நகரத்திற்கு வந்தால் அவரை கைது செய்ய உத்தரவிடுவேன் என்று கூறியிருந்தார். ஏற்கனவே ஹமாசுடனான மோதலின் போது காசா மக்களை இனப்படுகொலை செய்ய உத்தரவிட்டதாக நெதன்யாகுவை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் கைது செய்ய வாரண்ட் பிறப்பித்தது. இதன் காரணமாக நியூயார்க்கில் அமைந்துள்ள ஐநா சபையின் பொதுச்சபை கூட்டத்தில் கலந்து கொள்ள அமெரிக்கா வந்த நெதன்யாகு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துடன் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ள ஐரோப்பிய நாடுகள் வழியாக செல்வதை தவிர்த்திருந்தார். இத்தகைய நிலையில் நியூயார்க் நகர மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மம்தானியின் கருத்தால் நெதன்யாகு மீண்டும் நியூயார்க்கிற்கு செல்ல மாட்டார் என்றே கூறப்பட்டது. ஆனால் நான் நியூயார்க்கிற்கு நிச்சயம் வருவேன் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உறுதிபட தெரிவித்துள்ளார். நியூயார்க் இதழுக்கு பேட்டியளித்த நெதன்யாகு, மம்தானி என்னை கைது செய்வதாக கூறியுள்ளார். ஆனால் நான் நிச்சயம் நியூயார்க்கிற்கு வருவேன், பொறுத்திருந்து பாருங்கள் என்று கூறியுள்ளார். ஒரு நாட்டின் தலைமை பொறுப்பில் உள்ளவரை ஒரு நகர மேயரால் கைது செய்ய முடியாது என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அளித்த உத்தரவாதமே பெஞ்சமின் நெதன்யாகுவை இவ்வாறு பேச வைத்துள்ளது என்று சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். ஏனெனில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் அமெரிக்கா கையெழுத்திடவில்லை என்பதால் அந்த நீதிமன்றத்தின் உத்தரவு அமெரிக்காவில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. மேலும் ஒரு வெளிநாட்டு அரசின் தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் அமெரிக்காவின் மத்திய அரசின் பாதுகாப்பிலேயே இருப்பார்கள். மத்திய அரசின் பாதுகாப்பில் இருப்பவர்களை ஒரு நகரத்தின் காவல்துறையால் கைது செய்ய முடியாது என்பதும் பெஞ்சமின் நெதன்யாகுவின் இந்த கருத்திற்கு ஒரு காரணமாக பார்க்கப்படுகிறது.